அன்பு வடிவங்களே, நல்லோர் பாதையில் வரும் துன்பங்களையும் துயரங்களையும் கண்டு தீயவர்கள் மகிழ்ச்சி பொங்க சந்தோஷப்படுவது அவர்களின் இயல்பு. நல்லோர் செய்யும் நல்ல காரியங்களால் நட்பெயர் பெறும் அவர்களை பார்த்து பொறாமை கொண்டு அவர்களை பற்றி அவதூறு சொல்லி அவர்களை கீழே தள்ள முயற்சிப்பதே அவர்கள் வேலை. ஆயிரம் கண்கள் கொண்டு அடுத்தவரின் தீய குணங்களை நோட்டமிடுவதற்கே இவர்கள் முயற்சிப்பார்கள். இவ்வாறான தீயோரின் சகவாசம் நம்மையும் தீய வழிக்கே கொண்டு சென்றுவிடும். ஆகவே சங்கரர் நாம் தீயவர்களை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என போதிக்கிறார். நாம் தீயோர்களை விட்டு விலகிச் சென்று அவர்களின் மீது நமது செல்வாக்கை காட்டவில்லையானால் இவ்வாறானவர்கள் சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் கேடு விளைவிக்க கூடும் என சிலர் வாதாடலாம். அவ்வாறான வேளையில் அவர்களிடம் சென்று நல்ல புத்திமதிகளை கூறி அவர்களின் தவறான வழியை மாற்ற செய்யலாம் என சிலர் கருத்துரைக்கலாம். எவ்வித சூழ்நிலையிலும் எவ்வளவு தூரம் நாம் அவர்களிடமிருந்து தூர விலகி இருக்க வேண்டுமென நாம் முதலில் கணக்கிட வேண்டும். நம் திறமையின் மீதும் நற்குணங்கள் மீதும் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு நம்மிடமுள்ள அவ்வித நற்குணங்களை உறுதியுடன் கடைபிடிக்க போதுமான பலம் நம்மிடம் இருந்தால் தீயோரை நெருங்கிச் சென்று அவர்களை நம் வழிக்கு மாற்ற முயல நினைப்பதில் ஒரு அர்த்தம் உண்டு. அப்படி இல்லாமல் நமது நற்குணங்களில் போதுமான பலம் இல்லை எனில் தீயோரை மாற்ற முயற்சிப்பதில் பயனில்லை. காரணம், நம்மிடமுள்ள சிறிதளவு பலத்தையும் நாம் இழந்து விடுவோம். நமது நற்குணங்களை தரமான முறையிலும் விசாலமான முறையிலும் அதிகரித்து கொண்டால் மட்டுமே தீயோர்களின் தீய குணங்களை ஓரளவாவது நாம் மாற்ற இயலும். இதற்கு ஒரு சின்ன உதாரணம். ஒரு கப் தண்ணீரை அரை ரூபாய்க்கு நீ விற்க முயற்சித்தால் காசு கொடுத்து யாரும் அதை வாங்க மாட்டார்கள். ஆனால் 10 கப் பாலில் ஒரு கப் தண்ணீரை கலந்தால் அவர்கள் 11 கப் பாலுக்கான விலையை கொடுப்பதற்கு தயாராக இருப்பார்கள். இந்த ஒரு கப் தண்ணீரின் மதிப்பு உயர்ந்ததற்கான காரணம் தரத்திலும் அளவிலும் நன்றாக இருக்கும் பாலுடன் அது கொண்ட சகவாசமே. இதற்கு மாறாக ஒரு கப் பாலுடன் ஒரு கப் தண்ணீரை கலந்தால் அந்த தண்ணீருக்கு விலை ஏதும் இருக்காது. காரணம், அவ்வித சேர்க்கையில் போதுமான அளவு இல்லாமல் போவதால் தான். இங்கு ஒரு கப் பால் தண்ணீருடன் கலந்தும் கூட பாலின் மதிப்பு குறைந்து விடுகிறது.
ஆகவே ஒரு கப் பாலும் ஒரு கப் தண்ணீரும் சரிசமமான அளவில் கலந்திருப்பதால் பாலின் மதிப்பும் குறைந்து போய்விடுகிறது. அதே விதத்தில் 10 கப் தண்ணீருடன் ஒரு கப் பாலை கலந்தால் எப்படி இருக்கும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம். அந்த பாலில் இருக்கும் கொஞ்ச நஞ்ச நல்லதும் முழுதுமாக போய்விடும். அதே போல மனத்தினுள்ளும் தேகத்தின் வெளிப்புறத்திலும் நல்ல எண்ணங்களையும் நற்காரியங்களையும் உருவாக்கும் சூழ்நிலையை நாம் உருவாக்கி கொள்வோமேயானால் நமது இதயத்தின் பலமும் நம்பிக்கையும் எவ்விதத்திலும் குறையாது, அசையாது, மாறாது. இதை தெளிவான முறையில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு அழகிய உதாரணத்துடன் இவ்வாறு விளக்குகிறார். ஒரு ஊதுபத்தியை பொருத்தினால் அதில் நெருப்பு இருக்கும். ஒருவன் சிகரெட்டை பற்ற வைத்தால் அதிலும் நெருப்பு இருக்கும். எரிந்து கொண்டிருக்கும் காட்டிலும் நெருப்பு இருக்கும். சமைத்து கொண்டிருக்கும் அடுப்பிலும் நெருப்பு இருக்கும். இவைகள் அனைத்தும் வெவ்வேறான வெப்ப அளவை கொண்ட நெருப்பாகும். ஒரு கட்டு காய்ந்த குச்சிகளை எடுத்து ஊதுபத்தி அல்லது சிகரெட்டின் பக்கத்தில் வைத்தால் அதில் நெருப்பு பிடிக்காது. நெருப்பு பிடிக்காதது மட்டுமல்லாமல் அந்த ஊதுபத்தி அல்லது சிகரெட்டில் இருக்கும் நெருப்பையும் அது அணைத்துவிடும். ஆனால் ஒரு கட்டு பச்சை வாழை மரத்தை காட்டு தீயில் போட்டால் அந்த தீயை அதனால் அணைக்க முடியாமல் போவது மட்டுமல்லாமல் அதுவும் தீயாக மாறிவிடும். இது ஏனெனில் அந்த காட்டுத்தீ அளவிலும் தரத்திலும் அதிகமாக இருப்பதால் தான். இதனால்தான் அது தன் எதிரில் வரும் அனைத்தையும் எரித்துவிட முடிகிறது. ஊதுபத்தி அல்லது சிகரெட்டில் இருக்கும் நெருப்பின் அளவும் தரமும் போதுமானதாக இல்லாததால் அது அணைந்து போய்விடுகிறது. ஆகவே உன்னிடமுள்ள நற்குணங்கள் சிறிதளவு மட்டுமே இருந்தால் துர் சகவாசத்தின் அழுத்தத்தால் அவைகளும் அணைந்து போய்விடுகின்றன. அக்குணங்கள் வலுவாகவும் இருந்தால் எதிரே வரும் தீயவை அனைத்தையும் அவைகள் அணைத்துவிட முடியும்.